Operator
super.
Okay, படம் எப்படி இருந்துச்சு எல்லாத்துக்கும்?
thank you, thank you.
சூப்பரா இருந்துச்சு.
சிரிச்சிங்களா?
ஆ
ஹியூமர் ஒர்க் அவுட் ஆச்சா?
ரொம்ப ஒல்லியா இருக்கு தெரியுதா?
ஆ தெரியுது.
ஏழு கடல்கள்
அது எனக்கு
three months three months.
பேசிட்டு
ஆக்சுவலி இந்த காம்போக்காக தான் வந்தோம்.
உங்க படத்துல இவர் நடிக்கும் போது நீங்க சீரியஸ் ஃபிலிம் மேக்கர், அவர் அவர் பார்த்தாலே சிரிப்பு வந்துடும் எனக்குலாம்.
ஆ ஆ
நான் சென்னை சிக்ஸ் லேக் டுவெண்ட்டி எயிட்ல இருந்து உங்க ஃபேன்.
Thank you sir.
என்ன நீ சீரியஸ் டைலாக் பேசினா எனக்கு சிரிப்பு வரும்.
இப்போ
ஆனா சூப்பரா இருந்துச்சு.
ஆனா இது சூப்பரா இருந்துச்சு,
இப்போ சீரியஸா பேசும்போது சிரிப்பு வந்துச்சா இல்ல?
அவர் எப்பயுமே எனக்கு
கரெக்டா இருந்துச்சு.
இல்ல ஒல்லி ஆயிட்டான்னு கேக்குறாங்க.
ஆ
ரோட்ல நடந்தாலே ஒல்லி ஆகும்.
எத்தனை வாட்டி மலை
மலையில ஏறி இருக்கேன், மரத்துல ஏறி இருக்கேன், பாத்தீங்களா இல்லையா? அதெல்லாம்
இந்த பையன் எப்படி நடிச்சிருக்கான்?
Super. What's your name? Mithun.
Mithun Mithun
எல்லா மூவிஸ்லயுமே ஹீரோ ஹீரோயின்ஸ் தான் அதிகமா ஆக்ட் பண்ணிருப்பாங்க.
ஆ
ஆனா இந்த சின்ன பையன் வந்து இந்த முழு படத்துலயும் ரோல் பண்ணிருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப
ஆ
பிடிச்சிருந்துச்சு.
ஓ
அஹ் சின்ன வயசுலயே நீங்க வந்து
நல்லா சுத்தி போட சொல்லுங்க சார்.
ப்ரோ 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 படத்துல நிறைய சுத்தி சுத்தி போட்டோம் பாத்தீங்களா இல்லையா?
Bro, please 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 bro. நன்றி நன்றி நன்றி. Thank you.
ஆ அவரா? அவர் ரொம்ப நல்ல பையன் சார். ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம் நீங்க என்ஜாய் பண்ணது.
Thank you.
இது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ. ஆனா ஐடியா என்னன்னா எல்லாம் குழந்தைங்களோட வந்து பார்க்கணுன்றது தான். So hope you all enjoy.
நீங்களாம் வீட்டுக்கு போயிட்டு வீட்டுல இருக்க குழந்தைங்களையும் பெற்றோர்களையும் கூட்டு வந்துருங்க.
இது ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் ஷோ, வீக்கெண்ட் இருக்கு. So please enjoy. Thank you so much. Thank you.
And thanks for the support. நான் வந்து இவ்வளோ பெரிய வருவீங்கன்னு நினைக்கல. ஏன்னா ஒர்க்கிங் டே ஈவினிங்ல தான் கூட்டம் வரும்னு நினைச்சோம். இந்த ஷோக்கு நீங்களாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. Thank you thank you thank you thank you.
இல்லை, நாங்கள் இங்கே வர்றது யாருக்குமே தெரியவே தெரியாது. ராம் சார் அப்பயே சொன்னாரு நம்ம அவங்கள போய் பார்க்கலாம் அப்படின்னாரு. அதுக்காக தான் வந்தோம். Thank you so much. Thank you thank you thank you sir.
எப்படி டான்ஸ் ஆடி இருந்தார் இந்த படத்துல?
வணக்கம். எல்லாம் கிளம்பி சார், எல்லாம் ஹாப்பியா இருக்காங்க. தயவுசெய்து விட்டுருங்க சார்.
Thank you thank you thank you thank you Thank you thank you.
ஆபீஸ்ல லீவ் போட்டு.
Disappoint பண்ணல.
Thank you for this. கண்டிப்பா சார். வெயிட்டிங் ஃபார் ஏழு கடல் ஏழு.
Thank you thank you thank you thank you Thank you thank you.
Amazing. Devi கல்மாரில் பார்க்கும்போது உங்களை பார்த்தேன்.
Oh thank you thank you thank you thank you.
expect பண்ண
அவ கீழே வெளியில போக சொல்றாங்க. நான் கீழே வந்து வெளிய வாசல்ல நிக்கிறேன். கண்டிப்பா கண்டிப்பா. ஆ.
கற்றது தமிழ் சேர்ந்து பார்க்கலாமா?
கட்டுரை தமிழ்லையா?
ஆமா, சேர்ந்து பார்க்கலாமா?
ஓகே, ஷோ போட சொல்லுவோம்.
Okay sir.
Thank you. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு. Thank you thank you.
இவரும் நல்லா என்ஜாய் பண்ணாரு.
ஹலோ ஹலோ பாய், உங்க பேர் என்ன?
அந்த புக் படிக்க ஒரே ஒரு
ஓ thank you thank you. Ah.
Thank you so much sir.
Thank you thank you. படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்க.
Life time moment.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப ஃபீல்
ஆக்டிங் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார்.
All the best.
நல்லா இருந்துச்சு.
Thank you thank you.
Humour work out ஆயிடுச்சு. ஒரு செல்ஃபி.
நீ சொல்லிட்டு போவோம். உன்னோட எனக்கு என்ன பிடிச்சது படத்துல என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஒரே நிமிஷம். பிடிச்சதா உங்களுக்கு படம்?
ரொம்ப பிடிச்சி.
அப்படியா? எவ்வளோ பிடிச்சது? Okay, happy. Thank you
பேரு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
இது பிடிக்கலையா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
Okay okay sir.
Commercial எடுங்க சார். சர்வைவிங் ஒன்றும் இல்லை சார். ஆனால் உங்க குருநாதர் பார்த்த மாதிரி இருந்துச்சு sir.
Okay, thank you.
Thanks sir.
படத்தை தாண்டி உங்களை ஒரு மனுஷனா ரொம்ப பிடிக்கும் சார். ஹார்ட் படபடன்னு இருக்கு. ஒரு வாரமா எல்லா இன்டர்வியூவும் பார்த்துட்டு உங்களை பார்க்கணும்.
சரி சரி.
First Kamala theatre nine o'clock show book பண்ண பார்த்தா மாற்றி நைட் ஷோ புக் பண்ணிட்டேன். ஸோ திருப்பி இங்கே வந்து பார்த்தா அங்கே நீங்கள் மீட்டிங் கொடுத்துருந்தீங்க, மீட் பண்ண முடியல. திருப்பி நான் இங்கே உடனே
Thank you thank you. நண்பர்கள் சொல்லுங்க.
எல்லாத்தையும் கண்டிப்பா சார். என்ன எல்லாம் அங்கே செட்டில் ராமன் தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா நானும் உங்களை மாதிரி பேசிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு எல்லாத்தையும் சொல்ல ரொம்ப thank you sir.
Thank you thank you. Thank you thank you.
Hug பண்ணிக்கிறேன் சார்.
ம்.
செம்மையா இருந்துச்சு.
ரொம்ப பிடிச்சது. இவங்க எடுக்கிறாங்களா?
அவங்க எங்கள் ஒய்ஃப்
ஹலோ, ஏன் என்னாச்சு? ஏன்?
இல்ல, இப்போ இல்ல, அமுதன் வந்து அல்தியா, பிரபா, செல்லம்மா இவங்க எல்லாருனாலையும் தான் நான் ஒரு பர்சனாக இருக்கேன் நான் நம்புறேன். அது வந்து எப்பவுமே உங்களால தான்.
Thank you thank you.
Thank you thank you for everything. நான் வந்து உங்களுக்கும் இவனுக்கும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
நான் உங்ககிட்ட நிறைய பேரன்பு பற்றி பேசணும் அப்படின்னு ஆசை.
அங்கே போயிடலாமா? சரி, அங்கே தேட்டருக்காங்க, கேட்டோட தள்ளி போக சொல்கிறாங்க. எப்படி நினைக்கலாம்? எஸ்.
ஒரு ஃபோட்டோ மட்டும்.
கார் எடுக்கிறா.
Thank you.
Extraordinary இருந்துச்சு bro.
Thank you, thank you. எல்லாத்தையும் சொல்லுங்க.
என்னுடைய பிரதர் மதுரையிலேருந்து வந்திருந்தார்.
சரி சரி, அப்படியே சொல்லிட்டு போங்க.
ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் டைம்
நீங்க கேமரா பைட்ஸ் எடுப்பாங்க. அமுதவன், யார் பைட் எடுக்கிறா? பைட் எங்க எடுக்கிறாங்க? இங்க கேக்குறாங்கல்ல. Okay, thank you, thank you sir.
நான் உங்களை பார்த்தேன் sir, audio launch.
Oh, thank you.
Tamil எம்ஐ கருத்து
ரொம்ப பிடிச்சிருக்கோம். Thank you, thank you.
ரிப்பீட்டாக பார்த்துக்கிட்டே இருப்பேன் பேச்சுலர்.
இந்த படம்
இந்த படம் நல்ல படம், ரொம்ப லைக் ஆயிடுச்சு.
Thank you.
Sir, ரெண்டு பேரும் ஒரே ஒரு photo.
Okay,
Thank you sir. Love you sir.
Thank you. சரி, thank you.
வெற்றி எங்க வெற்றி மாதிரி
Thank you. எல்லாத்தையும் சொல்லுங்க. Okay, thank you.
Sir sir நீங்களும் வாங்க சார், நீங்களும் வாங்க.
பைட்ஸ் கொடுத்துட்டு போங்க.
ரொம்ப பிடிக்கும்.
ஓ சரி.
தமிழ் ஸ்டுடியோ.
ஓ அருண், ஓகேப்பா. வரேன் நான் எல்லாரும் படம் பார்க்க.
ஆமா, ஈவினிங் போறோம்.
Okay, super. எந்த எங்க? Thank you, Thank you, thank you.
ரொம்ப thanks. நாங்கள் போயிட்டு கண்டிப்பாக
போயிட்டு சொல்லுங்க. யார் எடுக்கிறா?
Sir sir sir
Okay, thank you, thank you, thank you, thank you, thank you. யார் எடுக்கிறாங்க? Okay, thank you, thank you. Okay,
Thank you sir.
Thank you.
அதான் ஒரு போட்டோ எடுத்தாங்க.
பெரிய ஃபேன் சார்.
Thank you.
பேரன்பெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப இம்பாக்டாக இருக்கு சார்.
இந்த படம் ஓகே ஓகே. ஒரு செகண்ட், இவங்களுக்கு எடுத்து இவங்களுக்கு எடுத்துடலாம் ஒரு ஓகே.
ஏழு கதவுக்கு waiting sir.
Okay, Thank you.
ஆமா sir, waiting.
தங்க மீன்கள்லேருந்து ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் எல்லா படமுமே பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த படம் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
எந்த படமுமே விட்டதில்லை.
அங்கே உள்ளே சொன்னேன்.
பைட்ஸ் பைட்ஸ் ஓகே கொடுத்தீங்களா?
பைட்ஸ் கொடுத்துட்டேன் சார்.
Thank you.
Okay, thank you.
Sir, படம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு சார்.
Thank you.
எல்லா படமும் பார்த்துருக்கேன். பட் ஆனால் இது வந்து இல்லை, இது வந்து மீன்ஸ் இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு.
Super sir.
Thank you.
முதல் படம் நான் தேட்டரில் பார்க்குறேன்.
Ah Thank you, thank you.
டச் பண்ணிட்டீங்க.
எங்களுக்கும் சார் முதல் படம் தியேட்டர்ல பாக்குறோம். இவ்வளவு நாள் வந்து உங்க படம் வந்து தியேட்டர்லயே பார்க்காததுனால இந்த வாட்டி மறுபடியும் அப்பா அம்மாவோட நாளைக்கு போய் படத்துல பார்ப்பேன்.
Thank you, thank you.
என் ஃப்ரெண்ட்ஸோட மறுபடியும் போய் பார்ப்பேன் sir.
Thank you, thank you, thank you, thank you. Okay.
Thank you sir.
Thank you sir.
Thank you, thank you.
தங்கமீன்கள், அதுக்கு அடுத்து பறந்து ரெண்டுமே sir. Thank you, thanks for giving us.
Thank you sir.
Thank you sir.
Thank you.
ரொம்ப இறுக்கமான மனநிலையில இருந்தேன்.
ஆ, சிரிச்சிட்டிங்களா?
பார்த்து சிரிச்சேன்.
யார் எடுக்கிறா ஃபோட்டோ?
இல்லை, யாரும் எடுக்கல.
யார் எடுக்கலையா? யாரோ இவர் இவர் எடுத்து கொடுத்துருவாரு. இவர் ஷேர் பண்ண சொல்லி நான் அவங்க எடுக்கிறாங்களா?
ரொம்ப thanks sir. மம்முக்காவோட
ஆ ஆமாம், பண்ணணும். பேரு மாதிரி இல்லை, காமெடி தான் அவருடைய.
சூப்பர். அந்த செட்டப் பண்ணுற super sir. Water bottle.
Hi.
தமிழ்லேருந்து பறந்து போக வரைக்கும் எல்லாத்துக்கும் நன்றி.
Thank you, thank you. Thank you.
Thanks.
Sir, ஒரே ஒரு ஹாய் மட்டும், ஹாய் சதீஷ் மட்டும் ஒரே ஒரு.
ஹாய் சதீஷ்.
அவங்க உங்களோட பிக் ஃபேன் சார்.
ஓகே, எங்க இருக்காங்க?
எப்பயுமே உங்களுடைய பாட்டு தான் கேட்பாங்க, உங்களோட மூவிஸ். அவங்க ராம் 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 ராம், ஆல்வேஸ் ராம். நான் அவங்களுடைய அவங்க உங்களோட ஃபேனா இருந்து தான் அவங்க இன்ஸ்பயர் ஆகி தான் நான் உங்களை பார்க்கறேன். ஆனா அன்எக்ஸ்பெக்டடா அவங்கள பார்க்கணே எனக்கு தெரியாம சார்.
அது எந்த ஊர் அவங்க?
விருதுநகர்.
ஹாய் சதீஷ், எங்க இருக்காரு அந்த
Hi Satish, thank you sir.
Amazing movie sir. ரொம்ப நாள் கழிச்சு இப்படி ஒரு படம் பார்க்குறேன். நிறைய படம் பண்ணணும், நீங்கள் ரொம்ப கம்மியாக தான் பண்ணுறீங்க. நிறைய பண்ணணும். என்னோட சூப்பராக இருந்துச்சு. சரி, thanks.
Thank you.
Thank you.
Thank you.
Sir, big fan sir. Thank you for this film sir. நிறைய இன்னும் நிறைய பண்ணிட்டே இருக்கேன் sir. Thank you, thank you sir.
As a ஃபாதராக நான் என்ன ஃபீல் பண்ணுறேன், என் பொண்ணோட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அது அப்படியே நீங்கள் படத்தில் காட்டுறீங்க. Thank you, thank you so much.
யார் இதில் இருக்காங்க? Thank you.
Thank you.
கடிதம் போட்டி ஒன்று வச்சிங்களா?
ஆமாம் ஆமாம், அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்திருந்தீங்க இல்லையா?
நான் எழுதியிருந்தேன்.
சரி.
சரி, எப்படியாவது பார்த்துடலாம் அப்படின்னு. ரொம்ப நாள் எனக்கு ஹார்ட் பீட் ஷேர் பண்ணி மாதிரி ஒரு
சரி சரி யார் எடுக்கிறாங்களா?
Okay, thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். நல்ல படம் எடுக்கிறதுக்கு.
Thank you, thank
இது மாதிரி நிறைய எடுக்கணும். இது எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதே தெரியல. Very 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 happy. Like as a மாமா நான் இதை அவ்வளோ வந்து என்ஜாய் பண்றேன். ஏன்னா we know as a working mom நான் கிட்ஸை எவ்வளோ மிஸ் பண்றோம். அவங்க டெய்லி ஆஃபீஸ் போகணும். இப்போ கூட ஆஃபீஸ் போயிட்டு பாதியில் கட் பண்ணிட்டு நாங்கள் மூவிக்கு வந்துட்டோம்.
you.
And really really very thank you.
Thank you, thank you, thank you.
Very good movie.
Sir, right from Katrathu Tamil வந்து வெரி வெரி பிக் ஃபேன்.
Ah okay,
கற்றது தமிழ் ஃபிலிம் வந்து எனக்கு ஒரு தாட்ஃபுல்லாக இருந்துச்சு. Like it only open my mind actually. அதுலேருந்து I'm following films. So I'm very big fan of you right from my childhood. அந்த படத்தில் சாங்ஸும் சரி, எல்லாமே சரி, தங்கமீன்லாம் சரி, எல்லாமே அவ்வளோ பிடிச்சி நான் பார்த்தேன். So I'm very big fan of you.
thank you, thank you.
ஒரே ஒரு ஹாய் ஜெர்னி மட்டும் சொல்லிடலாம்.
Hi hi Janani, அது யாரு?
Janani கோ சிஸ்டர்.
கோ சிஸ்டர். இவங்க அவங்க வரலையா இன்னைக்கு?
Big fan of you.
இல்லை வரல, she's in Thanjavur actually.
Thanjavur. Hi Janani, Thanjavur Janani, hi.
And daily உங்க வீடியோஸ் பாப்பா. She used to say like your voice is therapeutic one and உங்க உங்களோட வீடியோஸ் நான் தெரப்பியாவே பார்த்துட்டு இருக்கேன் ஆக்சுவலி.
Okay okay.
So அது இவங்க ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, சன்ஃப்ளவர் எதுக்கு யூஸ் பண்ணீங்கன்னு கேட்டாங்க.
சன்ஃப்ளவரா? எனக்கு சன்ஃப்ளவர் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, அப்புறம் சன்ஃப்ளவர் வந்து ஒரு ஃப்ராங்கான ஃப்ளவர்ல, அது மறைச்செல்லாம் எடுத்துட்டு போக முடியாது.
ஆமாம் ஆமாம் correct.
You Khan height it இல்லையா?
Yeah yeah
அதுக்கப்புறம் பிரைட்டான ஃப்ளவர். and அது சூரியன் எங்க இருக்கோ அந்த பக்கத்தில் எப்போதுமே சந்தோஷத்தை உற்சாகத்தை நோக்கி திரும்பி இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர்.
yeah
ஸோ ஒரு க்ரஷுக்கு ரொம்ப இன்னசென்டான ஒரு க்ரஷுக்கு ஃப்ளவர்னு அப்புறம் சன்ஃப்ளவர் பிடிக்கும் எனக்கும்.
ஆமாம் yeah correct. Thank you. Can I thanks thanks so much.
Sir சூப்பராக இருந்தது படம். ஸ்டார்ட் ஆனதுலேருந்து போச்சு, இன்னும் ஆக போகுது, பயங்கரமாக ஆக போகுது அப்படின்னே டேம் ஆகிட்டோம் போல சார்.
ஆ
படம் பெருசாக ஆக போகுது அப்படின்னு பயந்தா சாப்பிட்டா இவ்வளோதான் இருக்கும் எல்லாம் அப்படிதான் இருந்துச்சு.
ஒரு வார்த்தை அவ்வளோதான் matter. Thank you, thank you, thank you, thank you, thank you.
Thank you, thank you, thank you.
நல்லா இருந்துச்சுங்க. ஹலோ,
ஹாய் சொல்லு. ஹாய்.
இவ்வளோ உட்காந்து படம் பார்த்தாளா?
ஆமா, ஃபுல்லா தூங்கவே இல்ல.
பிடிச்சதா படம்? தூங்கவே இல்லையா?
சுத்தமா தூங்கல. பார்த்தாங்க.
என்ன பிடிச்சது உனக்கு படத்துல?
அண்ணா
அண்ணா பிடிச்சதா?
அண்ணா ஓடிட்டான்.
எவ்வளவு ஒரு வயசு ஆயிடுச்சா அவளுக்கு?
அண்ணா ஓடி ஒன்று ரெண்டு.
ரெண்டு வயசு. அதுக்குள்ளே படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டா.
அண்ணா ஓடிட்டான், அண்ணா ஓடிட்டான்.
அவர் சொல்லிட்டே இருந்தாளா? ஓட்டுன அண்ணன் வந்தாலும் வரலையா? யார் எடுக்கிறா photo? Okay, thank you.
Thank you sir. Bye சொல்லு. பாய் சொல்லு.
படம் சூப்பர் சார். இயருக்கு ஒரு ரெண்டு படம் தான் கொடுங்க.
Okay okay சரி. Okay, thank you.
Thank you. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்டியாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Sir okay, யார் எடுக்கிறா?
ரொம்ப thanks sir.
ரொம்ப thanks.
Thank you.
ஆக்சுவலாக நீங்கள் லயோலா காலேஜ் போறீங்கன்னு என் ஃப்ரெண்டு கூப்பிட்டான், உங்களை பார்க்க மிஸ் பண்ணிட்டோம்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஆ சரி,
இது இப்போ சர்ப்ரைஸ்.
யார் எடுக்கிறா? Thank you.
Thank you sir. படம் நிறைய பார்த்துருக்கேன் சார், இன்னும் உங்கள் படம் பார்க்கல.
பாருங்க இந்த அடுத்த ஷோ. யார் இவரா? Okay, thank you thank you.
Thank you for making. இன்னும் நிறைய பண்ணிட்டேன்.
Amudhavan. Okay,
First சொல்ல முடியல.
சொல்லுங்க.
சரி, பர்த்டே எனக்கு.
ஓ, பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy birthday.
இதோட இதோட பெஸ்ட்டாக ஆமாம் sir,
அது இன்னைக்கு உங்களை பார்த்தது எங்களுக்கு ரொம்ப happy.
Many more returns of the day.
ரொம்ப நான் வெயிட் பண்ண படத்துக்கு. எனக்கு பர்த்டே பார்க்கணும், ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கு.
All the best.
Thank you so much for
So you born on July fourth, America சுதந்திர தினம்.
S.
Okay,
sir. ஒரே நிமிஷம் வாங்க.
have a great year. Thank you.
For everything.
ஒரு second.
All the very best sir.
Thank you thank you.
நல்லா வரணும் உங்க படம். சார், ஒரு மிகப்பெரிய ஃபேனு.
Oh
டெய்லி உங்களோடது எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். பயங்கர இன்ஸ்பயர் ஆகி.
okay, all the best.
Thank you.
Thank you thank you.
Sir பேசிக்காக இது என்னன்னா, எனக்கு தீபன் சொல்லி ஒரு அண்ணா இருக்கார் சார். அவர் வந்து ஒரு சினிமாட்டோகிராஃபர் மாதிரி.
Ah,
அவர் மதுரையில் இருக்காரு. அவர் உங்களோட வெறித்தனமான பெரிய ஃபேன். அவர் கற்ற தமிழ்னா எத்தனை வாட்டி பார்த்துருப்பாரு எனக்கு தெரியல. ஸோ அவருக்காக ஒரு சின்ன ஒரு தீபன்.
இது பேர் என்ன? தீபன், ஒளிப்பதிவாளரா?
ஆமா, ஒளிப்பதிவாளர்
தீபன், வாழ்த்துக்கள் தீபன். உங்களுடைய உங்களை ரொம்ப நேசிக்கிற ஆக்கில நான் பார்த்தேன்.
ஆக்கில் தம்பி. ஆ,
உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
thank you sir. படம் சூப்பராக இருந்துச்சு சார். அவரும் இப்போ ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போயிருப்பார் மதுரையில்.
அப்படியே நான் மேபி நான் நாளைக்கு மாலை மதுரை வந்தாலும் வருவேன். வர்றதா வாங்க சந்திப்போம்.
சூப்பர். எந்த தேட்டர்னு சொன்னீங்கன்னா?
தெரியல எனக்கு இன்னும், கேட்டு சொல்றேன்.
ஓ ஓ ஓகே சார். சரி, okay sir, thank you sir. ஆ
நாங்கள் ரெண்டு பேருமே உங்களோட பெரிய ஃபேன் சார். எங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்கும் ஃபிலிம் மேக்கிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. உங்க ஆஃபீஸ் எப்பயாவது வந்து பார்க்கணும்.
ஆஃபீஸ் நான் ஒவ்வொரு இடத்துல இருப்பேன்.
ஓகே சார். இல்லை
அந்த பையன் மாதிரி தான் நான் ஒரு இடத்துல இருக்கிறது இல்லை.
சார், நீங்கள் லேடி ஆண்டாள் ஸ்கூலில் நிறைய வாட்டி
அப்போ நான் சென்னை எங்க பொண்ணு அங்கே படிச்சுட்டு இருந்தா.
இல்லை சார், ஏதாவது அசிஸ்டன்ட் சான்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்க சார்.
இப்போ கஷ்டம்ண்ணா, இப்போ இருக்கிறவனே போக மாட்டேங்கிறானே.
கண்டிப்பாக வந்து. சரி, ஓகே சார். ஓ, உங்ககிட்ட இருந்தால் போக முடியாதுல்ல சார்.
நான் லேடி ஆண்டாள் ஸ்கூலில் தான் சார் படித்தேன். நீங்கள் நிறைய வாட்டி அங்கே ஓகே ஓகே.
ஆமா, எஸ், என் டாட்டர் அங்கே படிச்சிருந்தா அதனால வருவேன் நான்.
நான் நீங்கள் பார்க்கிங்லேயே ஃபுல்லாக நீங்கள்
நாங்கள் எல்லாரும் லேடி ஸ்டூடெண்ட்ஸ் தான் sir.
ஓ சூப்பர் super.
Parking லாட்டில் நிறைய வாட்டி நான் அவரை பார்த்துருக்கேன் சார்.
Ah,
ஸோ அதனால நானும் ஒரு Cinematographer
all the best.
Thank you sir.
தான் sir. So thank you sir, thank you so much.
வாழ்த்துக்கள். Thank you thank you.
Bye sir.
Bye bye bye.
Sir, last ஒரு ஹக் சார். ரெண்டாவது வாட்டி மட்டும். உங்க இன்னொரு படத்துக்கு மூணு மாசத்துல நான் வந்து.
ஓகேவா, thank you thank you.
Bye sir.
இன்னொரு வாட்டி சார், உங்களை விட்டு போக மனசு வரல. நான் இப்போ திரும்ப த்ரீ பிஹெச்கே போகிறோம் சார்.
Super super.
இப்போ ஃபோர் ஓ கிளாக் ஐமேக்ஸில் Arun அண்ணா வராரு, அங்கே தான் போய் பார்ப்பேன்.
Oh super super. ஓ சரி சரி சரி.
நான் கற்ற தமிழ் பார்த்து தான் ஃபிலிம் மேக்கிங் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அவங்க கிளாஸ்ல இப்போ படிச்சுட்டு இப்போ அவங்க கூட தான் லேர்னிங் போயிட்டு இருக்கேன்.
Super, very good, very good. சரி சரி. அருண் அங்கே வரா? நான் தமிழ் ஸ்டுடியோ.
ஆ, இப்போ ஆ, இப்போ நானும் போறேன் சார்.
த்ரீ பிஹெச்கே போகிறாங்களா? Okay.
IMAX, இது ஐநாக்ஸ்ல Virugambakkam.
Okay sir.
Four o'clock sir.
Okay, போயிட்டு வாங்க.
ஒரு நாள் வாங்க சார்.
வர வர கண்டிப்பாக வரேன்.
ரொம்ப நன்றி sir.
Thank you.
I'm so happy. எனக்கு I have nothing to say, but I'm grateful that you're existing, நிஜமா.
Thank you, ma. Thank Thank you, thank you.
So happy, sir. Thank you so much. Thanks for coming.
Thank you, thank you.
ஒரே ஒரு
கொடுங்க கொடுங்க.
அம்மா கிட்ட.
ஆ.
Thank you so much, sir. Thank you, sir.
Thank you, thank you.
Thank you.
படம் சன்ஃப்ளவர் மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ஓ, thank you.
ஒரு thank you.
Thank you.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
வாழ்த்துக்கள் சார், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Thank you, thank you.
தங்கமீன்கள் பாப்பாவுக்கு ரொம்ப ஃபேவரட் சார்.
ஹலோ.
எங்கள் அப்பா
தங்கமீன்கள் ரொம்ப ஃபேவரட், ரொம்ப பிடிச்ச மூவி சார்.
Thank you.
அப்படியே ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு அந்த மூவி ரொம்ப.
Thank you, thank you, thank you. Hello.
அந்தமான்ல இருந்து வந்திருக்கோம்.
ஓ, சரி சரி.
இங்க வந்து உங்களை பார்க்கணும்.
Okay, thank you, thank you. பிடிச்சதா உங்களுக்கு படம்?
ஆ, பிடிச்சது sir.
Okay, thank you.
Sir, திரையுலகோட மிகப்பெரிய ரசிகன். சீக்கிரம் உங்களை இயக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஓ.
உங்கள் நேரத்தையும் நடிக்கிறேன்.
யார் வேறு எடுக்கிறீங்க?
சூப்பராக
யார் எடுக்க?
சீக்கிரம் நிறைய படம் பண்ணுங்க.
நேவலி லிமிடெட்ல ஒர்க் பண்ணுறேன்.
ஆ, படம் பிடிச்சதா? Thank you, thank you, thank you. Bye. Thank you.
Three B H K பார்த்துட்டு வந்துட்டோம். நாளைக்கு தான் உங்கள் மூவி போகிறோம்.
Okay.
Friends.
Hello, hello.
Hello hello.
ரொம்ப பிடிக்கும் உங்களோட மூவிஸ்லாம்.
Thank you.
Hello sir, next thank you sir.
Thank you. Thank you. Thank you.
Tiger மட்டும்.
Thank you.
உங்களோட தங்கம் எங்க?
ஓ சரி சரி.
Thank you.
Okay, இல்லை இங்கே ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆமாம் சார்.
பார்த்தாச்சா படம்? இதை ஃபர்ஸ்ட் ஷோ வாங்க.
இங்கே தான் இதுதான் சார்.
என்ன ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
நல்லா தான் சார், ஃபுல்லாக தான் போயிட்டு புக்கிங் நிறையா.
அது அது சவுண்ட் லெவல் எவ்வளோ வச்சாங்கன்னு தெரியுமா? நான் சிக்ஸ்னு அனுப்பிட்டோம் நாங்கள். ஆனால் சிக்ஸ் வச்ச மாதிரி தெரில. யார்கிட்ட?
Thank you sir. பார்க்கலாம் சார்.
நான் அனுப்பியிருந்தோம். கொஞ்சம் பேசி சொல்லிட்டு அதான் இப்போ ராகுல் கொஞ்சம் சொல்லுங்களேன் ப்ளீஸ். ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் தான் இருந்தது, ஃபைவ் தான் இருந்தது.
எவ்வளோ ஆச்சுங்க?